ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 7. திவ்யம் பௌமம் ச அந்தரீக்ஷம் வித்தம் அச்சுத நிர்மிதம் தத் சர்வம் உபயுஞ்சான ஏதத் குர்யாத் ஸ்வதோபுத. டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் படைக்கப்பட்ட இயற்கையான உற்பத்தி பொருட்களை அனைத்து ஜீவராசிகளின் உடல்களையும் ஆத்மாக்களையும் இணைத்து வைத்திருப்பதற்காக உபயோகிக்க வேண்டும். வாழ்வின் தேவைகள் மூன்று வகைப்படும். ஒன்று, ஆகாயத்திலிருந்து மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை. இரண்டு, மண்ணிலிருந்து சுரங்கங்கள், கடல்கள், வயல்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை. மற்றும் மூன்று, சுற்றுப்புற சூழ்நிலைகளிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை, எதிர்பாராமல் திடீரென்று அடையப்படுபவை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வெவ்வேறு உருவங்களிலுள்ள ஜீவராசியாகிய நாம் அனைவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குழந்தைகளே ஆவோம். இதை பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 14வது அத்தியாயம் 4வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்கிறார். சர்வயோனீஷு கௌந்தேய மூர்த்தயக சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ பிரதாபிதா. குந்தியின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா உயிரினங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே வித்தளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தில் கூறுகிறார். வெவ்வேறு உயிர்களிலும் ரூபங்களிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரே தந்தையாவார். 84 லட்சம் வகையான உடல்களில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுமே பகவான் கிருஷ்ணரின் பின்ன பகுதிகளும் அவரது மகன்களுமே ஆவார்கள் என்பதை அறிவுள்ள ஒருவனால் காண முடியும். ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களில் உள்ள அனைத்தும் பகவானின் உடைமையாகும். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே அனைத்திற்கும் அவருடன் ஒரு உறவு உண்டு. இது தொடர்பாக ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பின்வருமாறு கூறுகிறார்.
பிராபஞ்சிகதையா புத்யா ஹரி சம்பந்தி வஸ்துன முமுக்ஷுபி பரித்யாகோ வைராகியம் பல்குபத்யதே. ஒரு பொருளுக்கு பகவான் கிருஷ்ணருடன் உள்ள உறவை அறியாமல் அதை விலக்கிவிடும் ஒருவன் அவனது துறவில் முழுமையற்றவன் ஆவான் என்று பக்தி ரசாமிர்த சிந்துவில் ஸ்ரீல ரூபகோஸ்வாமி கூறுகிறார். பௌதீக சிருஷ்டி பொய்யானது என்று மாயாவாதி தத்துவவாதிகள் கூறிய போதிலும் உண்மையில் இது பொய்யல்ல, உண்மையாகும். ஆனால் அனைத்தும் மனித சமுதாயத்திற்கு சொந்தம் என்பதுதான் பொய். அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கே சொந்தம். ஏனென்றால் நாம் காணுபவை அனைத்தும் அவராலேயே படைக்கப்படுகின்றன. இயற்கையின் ஏற்பாட்டினால் அனைத்து ஜீவராசிகளும் பகவானின் பின்ன பகுதிகளாகிய அவரது மகன்கள் என்பதால் அவர்களுக்கு தங்களுடைய தந்தையின் சொத்தை உபயோகிப்பதற்கு உரிமை உண்டு. தேனே தியக்தேன புஞ்சீதா மா கிருதகஷ்ய ஸ்வித்தனம் என்று உபனிஷத்துக்களில் கூறப்பட்டுள்ளது போல ஒவ்வொருவரும் அவரவர்க்கென்று பகவானால் ஒதுக்கப்பட்டதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். மற்றொருவரின் உரிமைகளையோ அல்லது சொத்தையோ ஒருவன் ஆக்கிரமிக்க முயற்சி செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.